பார்வை ஒன்றே போதுமே, பார்வை ஒன்றே போதுமே. பாபா உந்தன் பார்வை ஒன்றே போதுமே. பாபா உந்தன் பார்வை ஒன்றே போதுமே. பாபா உன் நினைவில் கூர்மையும் தூய்மையும் நிறைந்திடுமே. உன் அன்பு பார்வை ஒன்றே போதுமே. பாபா உன் நினைவில் கூர்மையும் தூய்மையும் நிறைந்திடுமே. உன் அன்பு பார்வை ஒன்றே போதுமே. தேர்வே இல்லாமல் தேர்ந்தெடுத்தாய் பாபா, சோர்வே இல்லாமல் நினைக்க வைத்தாய். தேர்வே இல்லாமல் தேர்ந்தெடுத்தாய் பாபா, சோர்வே இல்லாமல் நினைக்க வைத்தாய் பாபா. உந்தன் பார்வை ஒன்றே போதுமே. உன் நினைவில் கூர்மையும் தூய்மையும் நிறைந்திடுமே. உன் அன்பு பார்வை ஒன்றே போதுமே. நேர்மையாய் வாழ்ந்திடவே நெறி சொன்ன பாபா, நேர்மையாய் வாழ்ந்திடவே நெறி சொன்ன பாபா. தேக தர்மத்தை நீக்கி ஒரு தந்தையையே நினைவு செய்வாய். நேர்மையாய் வாழ்ந்திடவே நெறி சொன்ன பாபா, தேக தர்மத்தை நீக்கி ஒரு தந்தையையே நினைவு செய்வாய். கர்மங்கள் செய்தாலும் புத்தியினால் இணைந்திருப்பாய். சர்வசக்திவான் தந்தை என்றும் சக்தியால் நிறைத்திடுவார். கர்மங்கள் செய்தாலும் புத்தியினால் இணைந்திருப்பாய். சர்வசக்திவான் தந்தை என்றும் சக்தியால் நிறைத்திடுவார். பார்வை ஒன்றே போதுமே. பாபா உன் நினைவில் கூர்மையும் தூய்மையும் நிறைந்திடுமே. உன் அன்பு பார்வை ஒன்றே போதுமே.